மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, இறை வசனங்கள் 15 முதல் 20 முடிய. உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவரும் தனித்திருக்கும் பொழுது குற்றத்தை எடுத்துக் காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவிசாய்த்தால் நல்லது, உங்கள் உறவு தொடரும். இல்லையென்றால் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளுடைய வாக்குமூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூலின் மொழிக்கு ஏற்ப உங்களோடு ஒன்றிரண்டு பேரை கூட்டிக் கொண்டு போங்கள். அவர்களுக்கும் செவிசாய்க்காவிட்டால் திருச்சபையிடம் கூறுங்கள். திருச்சபைக்கும் செவிசாய்க்காவிட்டால் அவர் உங்களுக்கு வேற்று இனத்தார் போலவும் வரி தண்டுவர் போலவும் இருக்கட்டும். மண்ணுலகில் நீங்கள் தடை செய்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மன ஒத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அவர்களுக்கு அருள்வார். ஏனெனில் இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாய் கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் அன்பும் அமைதியும் கொண்டு இயேசுவின் வார்த்தையின்படி நடக்க உதவியருளும். எங்கள் சகோதர சகோதரிகளின் குற்றங்களை மன்னித்து அன்பு செய்யக்கூடிய அருளை தாரும். எங்கு ஒருவர் இருவர் மூவர் இருக்கிறார்களோ அவர்களின் நடுவில் நான் இருக்கின்றேன் என்று கூறிய உமது தெய்வீக வார்த்தைக்காக நன்றி இயேசுவே. உமது திரு ரத்தத்தால் எங்களை கழுவி அருளும், பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும் ஆண்டவரே, ஆமேன்.